எனவே சொல்லார், பழகியதனால மறந்துட்டோம், பழகி வளர்ந்ததனால் உண்மை இயல்பினை மறந்தாய் அப்படின்னு குரு வந்து சொன்னார். என என உணர்த்த என்று உண்மைத்தன்மையை எடுத்து கூற இவ்வுண்மையை உணர்ந்த உயிர். எல்லாரும் உணரமாட்டோமுங்க, மறந்துடாதீங்க. சொன்னால் உன்னை கேட்டுமா என்ன, அவருக்கு வேலை இல்லைன்னா போக சொல்லுங்க அப்படின்னு உயிர் என்ன ஆகும், கேட்காது. அதை சொன்னால் சொன்ன மாதிரி பிடித்து கொள்கிற பக்குவம் இருந்தால் தானுங்க அதை அப்போவே பிடிப்போம். இல்லைன்னா கொஞ்சம் உள்ளே போட்டு வைப்போம், நல்லதுன்னு சொல்கிறாரு என்னன்னு அப்புறம் யோசித்து பேசிக்கலாம். ஏன் இந்த மாதிரி தீட்சை வாங்கினா யார் யாருன்னு கேட்போம் முதல்ல. ஏங்க நீங்களாம் வாங்கினீங்களே, உங்களுக்கெல்லாம் என்னங்க நடந்துச்சு? அதை ஏன் கேட்குறீங்க, எனக்கெல்லாம் ஒன்றுமே நடக்கலைங்க. ஓ, ஒன்றுமே நடக்கலையா, சரி சரி, அப்போ நமக்கு ஒன்றும் நடக்காது, நாமளும் வாங்கிக்கலாம். இன்னும் சில பேர் அதை ஏன் கேட்குறீங்க, நான் வாங்கின அன்றைக்கி எங்கள் அப்பா போயிட்டார், எங்கள் அம்மா போயிட்டார், அச்சச்சோ போச்சா, அடியே அப்பா வேண்டாண்டா சாமி, அவர் போயிட்டாராமே இவர் போயிட்டார், நல்ல வேலை நாம் போயிட்டா என்ன பண்ணுறது. உண்மையிலேயே நல்ல பக்குவம் பெற்றிருந்தா வாங்குற போது செத்து போயிடணும், அவ்வளோதான். அதுக்கு மேலே எந்திரிக்க, படுத்தா எந்திரிக்கக்கூடாது. அப்படி ரெண்டு வரலாறு இந்த மண்ணில் நடந்திருக்கிறது. எங்கே நம்முடைய திருவாவடுதுறை ஆதீனத்துடைய இரண்டாவது சன்னிதானம். முதல் சன்னிதானம் யார் அப்படின்னா நமச்சிவாய மூர்த்திகள். அவருக்கு ஒரு மாணாக்கர் இருந்தார், மறைஞான தேசிகர்னு பேர். அதுபோல் தருமபுர ஆதீனத்தில் முதல் குரு முதல்வர் குருஞான சம்பந்தர், அவருக்கு மாணவர் ஆனந்த பரவசர்னு பேர். இதெல்லாம் ஆதீனத்துக்கு போனீங்கன்னா போய் பாருங்கள், அவங்களுக்கு தனி சன்னதி இருக்குது. இரண்டாவது எப்படி தெரியுங்களா, நமச்சிவாய மூர்த்திகள் வந்தார், இவர் வந்தார், யார், அந்த மறைஞான தேசிகர் வந்தார், திருநீர் வச்சார், உபதேசம் பண்ணார், மந்திரம் வாங்கிட்டார், நீட்டி விழுந்தார், எந்திரிக்கவே இல்லை, அவ்வளோதான். நினச்சி பாருங்க, இவருக்கு ஒரு குரு உபதேசம் பண்ணார்ல, அவர் இன்னும் இருந்துட்டு இருக்கிறார். அவர் வாங்கினவர் போயிட்டார், எங்கே இறைவன்ட்ட போயிட்டார் அவர், அவ்வளோதான். அந்த உடம்பை அப்படியே தூக்கி அடக்கம் பண்ணிட்டாங்க. இன்றைக்கும் போனீங்கன்னா திருவாவடுதுறை ஆதீனத்தில் இந்த துறவிகளுக்குன்னே ஒரு ம ஒரு தனி இடம் இருக்குது. சன்னிதானங்களை எல்லாம் கோயிலாக வைத்து வழிபாடு செய்வதற்கான இடமும் சமாதின்னு பேர். நேர் பின்புறத்தில் இன்னும் கொஞ்சம் தூரம், அது பார்த்தீங்கன்னா பல ஏக்கர் இடம். அதில் பின்ன எப்படின்னா இரண்டாவது சன்னிதானம் தம்பிரான்கள் போன்றவங்க பணியாற்றினாங்கன்னா அவங்களுக்கு தனி இடம் இருக்குது. உள்ள நுழைஞ்சோன்னே முதல்ல இருப்பவர் இவர் தான் இருக்கிறார், மறைஞான தேசிகர். அந்த வரலாற்றை படித்து பார்த்தீங்கன்னா தெரியும். அதே போல் தருமபுரம் ஆதீனம் போனீங்கன்னா அங்கேயும் தனி இந்த குருமா மகா சன்னிதானங்களை எல்லாம் அடக்கம் செய்கிற சமாதி தனி. அந்த சமாதியில் ஆனந்த பரவசர் அவரும் அப்படி தான் உபதேசம் வாங்கினார், எந்திரிக்கல.
நாமெல்லாம் வாங்கணுமே எந்திரிச்சுமா என்ன, எல்லாத்தையும் வாங்கிட்டு எந்திரிச்சு ஓடிக்கிட்டு தான் இருக்கோம். ஏன் நம்ம பக்குவ குறைவுங்க, நமக்கான பக்குவ குறைவு அவ்வளோதான். அவங்க அதிதீவிர பக்குவம் அது. அதனால தான் கேட்ட மாத்திரத்தில் ஞானம் சித்தித்து விட்டது. நமக்கு அப்படி இல்லை, கேட்டிருக்கிறோம், இன்னும் கேட்கணும், இன்னும் கேட்கணும், அப்புறம் சிந்திச்சிட்டு இருக்கிறோம், இன்னும் சிந்திக்கணும், இன்னும் சிந்திக்கணும். கேட்டு கேட்டு சிந்திச்சு சிந்திச்சுட்டு வந்தோம்னா என்னைக்காவது ஒரு நாளைக்கு தெளியும். தெளிகிற அன்னைக்குத்தான் அடா கடவுளே இந்த சாமி எனக்கு இத்தனை ஒன்றுச்சான்னு தெரியும். அது வரைக்கும் அது இந்த சாமி என்னத்தை பண்ணுச்சு என்னத்தை பண்ணுச்சு அப்படின்னு ஒரு ஏக்கமே இருக்கும். சிவத்தை உணர்ந்துட்டா ஏக்கத்துக்கெல்லாம் வேலை இல்லை, தூரம் ஓடி போயிடா. அவனு இங்கே இருக்கே உனக்கு வேலை, போ அந்தாண்டா போனான். அது அப்படியே அந்த ஆனந்தம் திருவருள் அப்படிங்கிற ஒன்று பாருங்க. இவ்வுண்மையை உணர்ந்த உயிர் பக்குவம் பெற்றிருந்தமையால், இதுதான் ஆனந்த பரவசர் மறைஞான தேசிகர் பெற்றான் சாம்பன். நம்ம பார்த்தோமே உமாபதி சிவத்தை நேரடியாக உபதேசம் பெற்றார் இல்லையா, பெற்றார். தீட்சை கொடுத்தோன்னே வீடு பெற்று போயிட்டார். ஆக பெற்று அந்த உயர்ந்த பக்குவம் பெற்றிருந்ததனால் என்ன சொல்ல, விட்டு அவ்வளவில், கேட்ட மாத்திரத்தில் விட்டு அவ்வளவில் ஐம்பொறிகளாகிய வேடரை விட்டு நீங்கி அந்நியம் இன்மையின் முதல்வன் உயிரின் வேறாய் நில்லாமல் உடனாய் இருத்தலின் அரண்கழல் செல்லும் அம்முதல்வனுடைய திருவடிகளை சென்று சேரும். எப்ப? கேட்ட மாத்திரத்தில். நாமளும் தான் கேட்டமே, நாமளும் தான் மந்திரத்தை போட்டு உருட்டு உருட்டு உருட்டமே, என்ன உருண்டுச்சு? மணி தான் உருண்டுச்சு, நாம் ஒன்றும் உருண்ட மாதிரி தெரியல. பக்குவ குறைவு. நம்மளை நினச்சிக்கிறத தவிர்த்து வேற என்ன சொல்ல முடியும்? நமக்கு அழுக்கு அவ்வளோ அழுக்கு, வேற ஒன்றும் இல்லை. மெல்ல மெல்ல நீங்கிட்டு இருக்குது. நான் ஏன் மந்திரம் சொல்லிக்கிட்டு இருக்கிறோம், அது அழுக்க கொஞ்சம் கொஞ்சமாக நீக்கிட்டு இருக்குது. ஒரு நாள் நீங்கும், சத்தியம், அது ஒன்றும் மாற்று கருத்து இல்லை. ஏன் அந்த மந்திரம் அந்த வேலையை செய்யும், உள்ளே போயிருக்குது, செய்யும். நமக்கு வேண்டாததெல்லாம் உள்ளுக்குள்ளே கிடக்கிறனால இந்த மருந்து வீரியம் வேலை செய்ய தெரியாமல் இருக்குது. அது கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அந்த வேலையை காட்டும். அதுதான் அதனுடைய தன்மை. சரி, நீ அடுத்து பாருங்கள். ஆன்மா விட்டு செல்லும் என்க ஆன்மா எழுவாய். இந்த பாட்டில் ஆன்மா இல்லையே அப்படின்னா அது முந்தைய நூற்பாவில் இருக்கிறது. எனவே நூற்பாவில் வருவித்து கொள்ளப்பெற்றது. விட்டு செல்லும் பயனிலை தவத்தினில் குருவாய் வள வளர்ந்த அயர்ந்தனை என உணர்த்த விட்டு செல்லும். எனவே தவம் காரணமாக குருவாய் வளர்ந்த அயர்ந்தனை என உணர்த்த விட்டு செல்லும் என்று கொண்டு கூட்டி பொருள் செய்ய வேண்டும். ஐம்புலன், ஐம்புலன்களை அறிகின்ற ஐம்பொறிகளை குறித்தது. தனி ஆகுபெயர். இது இலக்கணத்தில் ஆகுபெயர்னு பேர், அது தனி ஆகுபெயர்னு பேர். வளர்ந்து அயர்ந்தனை, வளர்ந்ததால் அயர்ந்தனை.
நாமளும் அப்படித்தானுங்க. சும்மா புரிஞ்சுக்கிறக்கா சொல்லி வச்சுக்கலேன். நாம் ஒரு காலத்தில் வீட்டில் நம்ம அம்மா இருந்தாங்க, அம்மா கூடவே புடவையை பிடிச்சிக்கிட்டே போனோம். அம்மா இல்லைன்னா இருக்க மாட்டோம், ஆறாக இருந்தாலும் சரி எனக்கு அங்கே அம்மா வேணும் அப்படின்னு இருந்தோம். இன்றைக்கி அம்மா ஒரு பக்கம் இருக்குது, நான் ஒரு பக்கம் இருக்கேன். நேற்று நாம தானே அப்படி. ஆமாங்க, வளர்ந்துட்டதுனால மறந்துட்டோம். இதையே தான் நம்ம குழந்தை நம்மளை மறக்கும் ஞாபகம் வச்சுக்கணும். நீங்கள் மறந்த மாதிரியே உங்கள் குழந்தையும் உங்களை மறக்குங்கிற மறந்து நீங்கள் அது மட்டும் ஏற்றுக்க முடியாது. ஐயோ என் புள்ள என்ன நினைக்கலையே, என் புள்ள, நீங்கள் என்னத்தை நினச்சிங்க? உங்கள் அம்மாவை நினச்சிங்களா என்ன? இல்லையே. ஆனால் உங்கள் குழந்தை மட்டும் நினைக்கிறீங்களே. அப்போ நாம் நம்மகிட்ட எவ்வளோ தப்பு இருக்குன்னு நினச்சி பாருங்கள். நாம் நினச்சி எல்லாம் பண்ணோம்னா நம்ம குழந்தை நினச்சி பண்ணினா வருத்தப்பட்டால் நியாயம் இருக்குது. நாம் திரும்பியே பார்க்கல. இப்போ நாம் மட்டும் நீ மட்டும் என்னை பார்க்கணும் என்னை பார்க்கணும் என்னை பார்க்கணும் எப்படி பார்க்கும்? எனவே உயிரின் தன்மை என்னன்னா வளரும்போது மறக்கும். அந்த பட்டியலில் நாம் இருக்கிறோம். நாமெல்லாம் மறந்தவர்கள் தான், வளர்ந்தவர்கள் தான், ரெண்டும் சந்தேகம் இல்லை. வளர்ந்துட்டோம், மறந்துட்டோம். என்ன அழகாக சொல்லியிருக்காரு பாருங்க. எப்போ? எட்நூறு வருஷத்துக்கு முன்னாடி. நேற்று சொன்னதில்லை, இன்னைக்கு சொன்னதில்லை, எட்நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி சொன்னார், தம்பி வளர்ந்துட்டா மறந்துடுவப்பா. ஆ அப்படிலாம் இல்லைம்மா, நான் உன்னத்தாம்மா நினைப்பேன் அப்படின்னு நம்ம பையன் நம்மகிட்ட தான் கதை பேசிகிட்டு இருப்பான். காலேஜ் போனோன்னே என்னடா ஃபோன் பண்ணல, இல்லைம்மா பிடி போயிடுமா, அங்கே போயிட்டுமா இங்கே போயிட்டுமான்னு கதை சொல்கிறானா இல்லையா? கேட்டுக்கிட்டோம், ஆமாப்பா சரிப்பா பார்த்துக்க ஜாக்கிரதையா இரு. நாம தான் அவன் சாப்பிட்டானா தெரியலையே தூங்கினான், அவன் அம்மாவை நினைக்கவே மாட்டான். இதுதான் அதே தான் நாமளும் என்பதை மறந்துடக்கூடாது. அவன் நினைக்கலேன்னு நினச்சி அவன் மேலே வருத்தப்படல, நாமும் நினைக்கவில்லை என்பதை மறந்துவிடக்கூடாது. ஞாபகம் வச்சுக்கங்க. சரி, இங்கே வந்துடுவோம். எனவே அயர்ந்தனை வளர்ந்து, வளர்ந்ததால் அயர்ந்த, இங்கே பாருங்க அது எப்படி கொடுக்குற பாருங்க. வளர்ந்து அயர்ந்தனை, வளர்ந்ததால் அயர்ந்தனை, வளர்ந்தது காரணம், அயர்த்தல் காரியம். வளர்ந்தது என்பது காரணம், மறந்து போதல் என்பது அதனுடைய காரியம். அப்போ காரணம் இல்லாமல் காரியம் இல்லை இல்லவா? வளர்ந்ததால் மறந்துட்டோம். அப்போ நாம் வளர்ந்தா மறப்போம் என்பதை காட்டுறார். சொல்றார் ஈந்து புகழ் பெற்றான் என்பது போல. சரி, அடுத்து குருவுமாய். ஏன் இந்த பகுதி நான் ஆழமாக படிக்கிறேன்னா இன்னைக்கு இது இது ரொம்ப இன்றியமையாது, அதனால் படித்து காட்டுறேன். குருவுமாய் உம்மை, குருவுமாய். அப்போ உம்மை இதுவரையும் உயிர்க்குயிராய் உள்ளே நின்று உணர்த்திய முதல்வனே குருவுமாய் வந்தார் என்று இறந்து தழுவியது. இது இலக்கண குறிப்பு. இறந்து தழுவியது. அவர் இது இது வரைக்கும் உள்ள இருந்தவர் தான் இப்போ வந்திருக்கிறார். விளக்கம் சொல்கிறார் பாருங்க. உயிர் முப்பிறப்புகளில் செய்த புண்ணியத்தின் பயனாக இதுவரை உள்ளே நின்று உணர்த்தி வந்த இறைவன் இப்பொழுது ஞான நெறியை அருளுவதற்காக குரு வடிவம் கொண்டு எழுந்தருளி வருகிறான்.
உயிர்க்கு சிவதீக்கை செய்து, அது பேர் சிவதீக்கை, தீக்கை செய்து உபதேசம் செய்வான். பக்குவம் பெற்ற உயிரை பார்த்து அரசகுமாரனாகிய நீ ஐம்பொறியாகிய வேடரில் ஐம்பொறியாகிய வேடரில் அகப்பட்டு அங்கே வளர்ந்து வளர்ந் அது அங்கே வளர்ந்து வந்ததனால் நின் பெருமைகளை அறியாமல் மயங்கி துன்பத்துக்கு ஆளானாய். நின் பெருமைகள் இத்தகையன என்று உபதேசிப்பான். யாரு? குருநாதன் வந்து, டே நீ ராஜா விட்டு பையன்டா அப்படின்னு உபதேசிக்கிறான். உபதேசத்தால் உணரும். அப்படி சொன்னதுனால குருவின் உபதேசத்தால் உணரும். எனவே ஆன்மாவாகிய உயிர் உடனே உண்மையை குருவின் உபதேசத்தால் உணரும். அப்பொழுது ஐம்பொறியாக வேடர்களை விட்டு நீங்கும். அவ்வாறு நீங்கிய நிலையில் இறைவனாகிய அரசனோடு நீக்கமின்றி சேர்ந்து திருவடிகளை அடையும். இவ்வாறு பக்குவப்பட்ட உயிர் ஐம்பொறிகளை விட்டு நீங்கி உயிர் திருவடியை அடையும் என்று கூறுவதால் பிரிந்து நின்ற பின்னர் அடைந்தது என்று பொருளாகாது. உயிர் என்றும் இறைவன் திருவடியோடு சேர்ந்திருத்தலாலும் ஐம்பொறிகளின் கூட்டுறவால் உயிர் உணராமல் இருந்தது இப்போது உணர்ந்து திருவடி இன்பத்தை துய்க்கும் என்பது கருத்து. இங்கே சொல்லி முடிச்சிட்டார். இதுக்கு மேலே ஒரு பத்தி கொடுத்துருக்கிறார். அந்த பத்தி கையோடு படிச்சிடுவோம். இந்த கூறுகளையெல்லாம் அடுத்த வகுப்பில் படிப்போம். இந்த பத்தி ஒரு படிச்சிடுவோம் பாருங்கள். இறைவனை அரசனாகவும் உயிரை அரசனுடைய மகனாகவும் ஐம்பொறிகளை வேடராகவும் உருவகம் செய்து, உவமை வேறு உருவகம் வேறு, இது உருவகம் சொல்றார். உருவகம் செய்து கூறப்பட்டன. வெண்கொற்ற குடையும் நவமணிகளும் பதிக்கப்பெற்ற முடியும் சிங்காசனமும் அரசர்க்கே உரியன. ராஜானா என்ன இருக்கும்? வெண்கொற்ற குடை இருக்கும், சிம்மாசனம் இருக்கும், அது அரசருக்கே உரியது. இத்தகைய சிறப்பு அடையாளங்கள் அரசருக்கு அன்றி வேறு யாருக்கும் இல்லை. அவற்றுள் வெண்கொற்ற குடை அனைவருக்கும் மேலாய் அனைத்தையும் தனக்குள் அடக்கும் சிறப்பை காட்டும். மன்னா, நின் வெண்கொற்ற குடையின் கீழ் நாட்டு மக்கள் இன்பமாக இருக்கிறான்னு சொல்லி காட்சி டயலாக்கெல்லாம் கேட்டிருக்கோமா? கேட்டிருக்கோம் பழைய கால படங்களில். வெண்கொற்ற குடையின் கீழ் அப்படின்னு அர்த்தம், அவன் குடையின் கீழே அந்த நாடு இருக்குன்னு அர்த்தம். எனவே அதான் யாருக்கும் எல்லாருக்குமாக இருப்பது. எனவே அந்த வகையில் அந்த அது எல்லாவற்றுக்கும் மேலானது, எல்லாவற்றையும் தன்னோடு அடக்கி இருப்பு. அதுக்கு அடையாளம் தான் எது? குடை. கோயில் விபச்சாரம், குடமுழுக்கு போன்ற வழிபாட்டில் உபச்சாரம் பண்ணும்போது கொடை காட்டுவாங்க, பார்த்துருக்கீங்களா? ஏன் காட்டுறாங்க தெரியுமா? இதுதான் காரணம். உன்னுடைய அரசாட்சியில் உன்னுடைய அருளாட்சியில் உயிர்கள் இன்பமாக இருக்கின்றன, எனவே உன் குடையின் கீழ் நான் இருக்கிறேன்னு அர்த்தம்.
இது தெரியாமல் தான் கொடை காட்டிகிட்டு இருக்கிறோம் பாருங்க. அடுத்து சொல்றார் நவமுனி சொல்றார். ஆக அனைத்தையும் தன்னை சிறப்பு நவமணி முடி அனைத்தையும் அறியும் தன்மையை காட்டும். இறைவன் யாரு? அனைத்தையும் அறிந்தவன். சிங்காசனம் அனைத்தையும் நடத்தும் செயல்முறையை காட்டும். அவற்றைப் போல இறைவனுக்கு தனிச்சிருப்புகள் பல உண்டு. உலகம் முழுவதும் முழுவதற்கும் அடிப்படையான மூல காரணத்தை இயல்பாக கொண்டுள்ள வெண்கொற்ற குடை இறைவனுக்கு உள்ளதாக கருத வேண்டும். அனைத்தையும் ஒன்றாக ஒரே வித தன்மையால் அறியும் பேரறிவாகிய பெருஞ்சுடர் முடி இறைவனுக்கு உள்ளதாக உணர வேண்டும். உயிராகிய சிங்காசனத்தை, உயிராகிய சிங்காசனம், ஒவ்வொரு ஆன்மாவும் அவனுக்கு ஆசனம். உயிராகிய சிங்காசன சிங்காசனத்தை ஆசனமாக கொண்டு அங்கங்கே உயிர்க்குயிராய் நின்று அனைத்து உயிர்களையும் நடாத்தும் இயல்பாகிய ஒப்பற்ற பெரிய சிங்காசனம் இறைவனுக்கு கொள்ள வேண்டும். இம்மூன்று அடையாளங்களும் வேறு ஒருவருக்கின்றி இறைவனுக்கே தனிச்சிறப்புடையன. ஆதலால் உயிர்களின் பாசங்களை அரித்தலால் உயிர்களின் பாசங்களை அரித்தலால் அரண் என்ற பெயரை உடைய இறைவனை அரசனாகவும் அரசன் செல்வம் முழுவதையும் தன்னுடையதாக அனுபவிக்கும் சுதந்திரம் அரசர் குலச் சிறப்பும் அரசனுக்குடைய மகனுக்கு உரிமை உடையது போல உயிருக்கு இறைவனுடைய பேரானந்த பெருஞ்செல்வம் முழுவதையும் தன்னுடையதாக அனுபவிக்கும் சுதந்திரமும் இறைவனை அறிவுடையவனாதல் போல சிற்றறிவு உயிர்க்கு உடைமையாதல் என இனச்சிறப்பும் இருப்பதனால் உயிரை அரச குமாரனாக கூறப்பெற்றது. மூச்சுடாம படித்து முடிச்சிட்டீங்களே, என்ன சொன்ன வந்தார், எவ்வளோ சொல்லியிருக்கிறான்னு வீட்டில் போய் படித்து பாருங்கள். எனவே அவன்கிட்ட இருக்கிற ஆனந்தம் நமக்குரியது. நான் முன்ன சொன்னேன், ஹோம் நம்ம சொன்ன ரைட்ஸ், உரிமை, நமக்கான உரிமை எது? சிவபெருமானத்தில் இருக்கிற இன்பத்தை நுகரக்கூடிய உரிமை நமக்கு இருக்குது. நாம் ஏன் அந்த உரிமையை இழந்திருக்கிறோம்? அஞ்சு பேர் கூட்டணியில் இருப்பதனால். ஆனால் இந்த கூட்டணி முத கலட்டணும். ஆகாத கூட்டணி, சேராத இடத்துல சேர்ந்துருக்கிறோம். அதனால் என்ன பண்ணணும்? சேர வேண்டிய கூட்டணியை கொஞ்சம் பார்த்து கொஞ்சம் பரிசீலனை, எலெக்ஷன் வருது, சரியா, இனிமேலாவது நல்ல கூட்டணியில் இருப்போம் அப்படின்னு இருந்தோம்னா நாடு நல்ல நலம் பெறும் அப்படிங்கிற அந்த மாதிரி இப்போ நம்ம நம்ம ஆட்சி நல்லா இருக்கணும்னா சிவபெருமானோடு கூட்டு சேரணும். இந்த அஞ்சு வேடரோட கூட்டு சேர்ந்தீங்கன்னா வீணாக போயிடும். பார்த்துங்க. சொல்லார் உயிர் செல்வ சொல்ல, அதாவது குறிப்பிடார், அரச இறைவனை அடைவதற்காக வழி தேடி உடல், கருவி, உலகம், நுகர்பொருள் ஆகியவற்றில் உயிர் செல்வதனால், தனு கரண புவன போகம்னுங்களா, செல்வதனால் ஐம்பொறிகளாகிய வேடர்கள் உயிர் அடைவதற்குரிய அறிவை அறிவு செல்வம் முழுவதையும் தடை செய்து கொண்டு உயிரை துன்புறுத்தலால் வேடர்களாக கூறப்பெற்றன.
நினச்சி பாருங்கள், நமக்கு பக்கத்தில் முருகன் பூண்டி பறிச்சுக்கிட்டாரா இல்லையா? எது வேடர்கள் பறிச்சுக்கிட்டாங்க. சாமிகிட்ட போய் சாமி எத்துக்கு எங்கிருந்தீர் எம்பிரா நீரே, இந்த பாட்டை நாம் வேற மாதிரி பாடலாம். எது என்னை காக்கிறத விட்டு உனக்கு என்னையா வேலை, எனக்கு இன்பம் கொடுக்குறது உனக்கு என்ன வேலை கேட்டால் குறைஞ்சா போச்சு. அப்படிலாம் பாடக்கூடாதுன்னு சொல்ல போகிறாங்க. இல்லை, ஏன் உன்னிடத்தில் இருக்கிற இன்பமே எனக்குரியதல்லவா, அந்த இன்பத்தை எனக்கு கொடுக்கக்கூடாதா? எத்துக்கு இங்கிருந்தீர் நீர், எனக்கு கொடுக்காம என்னையா பண்ணிட்டு இருக்கிற அப்படின்னு கேட்கணும். உரிமையோடு பாட வேண்டிய பாட்டு. நம்ம காசு காணாம போனால் பாடுற பாட்டை வச்சுக்கிட்டோம், அதுக்கும் பாடலாம். அதை விட எனக்கு இன்பம் வேண்டும் என்று கருதி இந்த பாட்டை பாடலாம். சாமி எனக்கும் அந்த இன்பத்தை கொடுங்க. சுந்தரருக்கு தான் கொடுப்பீங்களா, மாணிக்க வாசருக்கு தான் கொடுப்பீங்களா, ஞானசம்பந்தருக்கு தான் கொடுப்பீங்களா? ஏன் எனக்கு கொடுத்தா என்னையே கெட்டு போச்சு, உங்கள் சொத்து என்ன குறைஞ்சா போச்சு அப்படின்னு சாமிகிட்ட கேட்கணும். முருகநாதர்கிட்ட போய் என்ன சாமி இன்னைக்கு சிவஞான போதை எட்டாம் ரூபாய் படித்து வந்திருக்கிறேன், இனி உன்னை விட மாட்டேன், கொடுத்துட்டு வேலையை பாரியா அப்படின்னு போய் நாம் கேட்கலாம். நமக்கு உரிமை இருக்கிறதுங்க. ஏன் அப்படி கேட்டீங்கன்னா அவன் சந்தோஷப்படுவான், பரவாயில்ல இன்னைக்காவது புத்தி வந்துச்சே அவன். ஏன் நேற்று வரைக்கும் கட்டில் வேணும், பீரா வேணும், நெக்லஸ் வேணும் கேட்டு கிடந்தான், இப்போ வந்து ஆனந்தம் வேணும் கேட்குறானே, வாடா ராசா. இல்லை சாமி நீங்கள் தான் ராசா, அது நான் அந்த ராசா தான், நீ ஏன் ராசா இல்லையா, வாப்பாடு கட்டி பிடிச்சி அந்த ஆனந்தத்தை நமக்கு கொடுத்துட மாட்டானா என்ன? கண்டிப்பாக கொடுப்பான். நமக்கு கேட்க தெரியாமல் எதையோ கேட்டுட்ருக்கிறோன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அதான் சொல்கிறார். எனவே இந்த ஐந்து வேடர்களை அதுக்காக சொன்னார். அரசகுமாரனாகிய சொல்ல அரசகுமாரன் அரசனுக்குரிய செல்வங்களை அனுபவிக்கும் சுதந்திரமும் அரசகுலம் உடையவனாயினும் அரசன் ஏவல் வழி அனுபவிப்பான். மன்னன் கொடுத்தா தான் அனுபவிக்க முடியும். என்னதான் அவருடைய மகனாக இருந்தாலும் அவர் கொடுத்தா தானே அனுபவிக்க முடியும். அதான் அந்த சுதந்திரம் இருந்தாலும் அரச குலம் உடையவனாயினும் அரசன் ஏவல் வழி மன்னன் பார்த்து கொடுத்தா தான் அனுபவிக்க முடியும், அனுபவிப்பான். அதுபோல உயிரும் இறைவன் அருள் வழியே சிவானந்தத்தை அனுபவிக்கும் என்பது கருத்து. இந்த அனுபவம் எப்படி நிகழப்போகிறது? நான்கு கூறாக பிரிச்சிருக்கிறார். அந்த பிரிவை எப்படி பிரிச்சிருக்கிறார்னு கேட்டிங்கன்னா, முதல் கூறு நம்ம விரிவாக படிக்கிறத அடுத்த வகுப்பில் படிப்போம். இதில் முதல் கூறு எது தெரியுங்களா? தவத்தினில் உணர்த்த. செய்யுள் அமைப்பில் கொடுக்கல, தவத்தினில் உணர்த்த முதல் கூறு. பிறகு தம்முதல் குருவுமாய் இரண்டாம் கூறு. ஐம்புல வேடரின் அயர்ந்தனை மூன்றாம் கூறு. அந்நியம் இன்மையின் அரண்கலல் செலும், இது விட்டு அந்நியம் இன்மையின் அரண்கலல் செலும் நான்காம் கூறு.
இப்படி பிரிச்சுக்கிட்டார். அப்போ முதல்ல நாம் என்ன படிக்கணும்? தவம் இருந்தால் சிவம் உணர்த்தும் என்பதை படிக்கணும். முதல்ல தவம் வேணும்னு படிக்கணும். தவம் இருந்துட்டா குரு வருவார்னு படிப்போம். குரு வந்து என்ன சொல்லுவார்? இந்த அஞ்சு பேர்த்த விட்டுடுன்னு சொல்லுவார். அப்படி விட்டுட்டா என்ன கிடைக்கும்? சிவபெருமான் இருக்கிற ஆனந்தம் கிடைக்கும். இது நல்ல தீவிர பக்குவம் உடையவனுக்கு கேட்ட மாத்திரத்தில் கிடைக்கும். நம்மளை போல ஆட்களுக்கு நமக்காகத்தான் ஒம்பது பத்து பதினொன்று பன்னெண்டெல்லாம். இது யாருக்கு இல்லை? பெற்றான் சாமனுக்கு இது பொருந்தாது இல்லைங்களா? மறைஞான தேசிகருக்கு பொருந்தாது, ஆனந்த பரசவருக்கு பொருந்தாது. நம்மளை போல ஆட்களுக்கு கேட்டால் போதுமா என்ன? பலகாலம் கேட்கணும். சிந்திச்சா போதுமா? பலகாலம் சிந்திக்கும். அப்படி பலகால் கேட்டு பலகால் சிந்திச்சோம்னா என்னைக்காவது ஒரு நாளைக்கு ஒரு தெளிவு கிடைக்கும். அந்த தெளிவு கிடைக்கும்போது நமக்கு ஞானம் கைவரப்பெறும், இறைவன் அனுபவத்துக்கு வருவான். அப்படி அனுபவத்துக்கு வரும்போது தெரியும் இந்த வாழ்வு வணக்கத்துக்குரியது, இந்த வாழ்வு போற்றுதலுக்குரியது, கிடைத்தற்கரிய பேறு நமக்கு கிடைக்கப்பெற்றிருக்கிறது என்பது அப்போதுதான் உயிருக்கு புலப்படும். அதுவரை நமக்கு இது புலப்படக்கூடியது அல்ல என்பதை மட்டும் சொல்லி இந்த அளவில் நம்ம இன்றைய வகுப்பை நிறைவு செய்வோம். எட்டாம் நூற்பாவினுடைய கூறுகள் இன்னும் நமக்கு வந்து ஏழு தான் படிச்சிருக்கிறோம். இன்னும் அஞ்சு நூற்பா இருக்குது. அடுத்த மாதத்தோட வகுப்பு நிறைவு, அதுக்கு அடுத்த மாதம் தேர்வு மார்ச் மாதத்தில். எனவே அடுத்த ஏதாவது வாய்ப்புகள் கிடைத்தால் ஒரு ஒரு வகுப்பு ரெண்டு வகுப்பு கிடைச்சதுன்னா கொஞ்சம் கூடுதலாக சிந்திக்கலாம். இல்லைன்னா பாட்டு கருத்து பாட்டு கருத்து பாட்டு கருத்துன்னு போய் அடுத்த வகுப்பில் நிறைவு செய்ய வேண்டிய இடத்துல இருக்கிறோம். நினச்சி பாருங்கள். அனுபவத்துக்குரிய பகுதி சாமி அனுபவிச்சுக்கங்கன்னு விட்டார். இதை படிச்சுலாம் காட்ட முடியாதுயா, அது அனுபவத்துக்குரியது. எனவே அவங்கவுங்க படித்து தெரிஞ்சுக்குவாங்க போ அப்படின்னு காலம் நமக்கு அவ்வளோதான் ஒத்துழைப்பு கொடுத்துருக்கிறது. எவ்வளவு தரும்னு தெரியலைங்க. இனி ஏதாவது வாய்ப்பு கிடைக்குமானால் இப்போ நம்ம இரண்டாவது வகுப்பு நடத்தின மாதிரி அடுத்த மாதத்தில் ஏதாவது ஒரு இடைவெளி கிடைக்குமானால் ஒரு கூடுதலான ஒரு வகுப்போ இரண்டு வகுப்பு வச்சுட்டா கொஞ்சம் ஃப்ரீயாக அப்படியே கொஞ்சம் ஆனந்தமாக அனுபவித்து போகலாம். இல்லைன்னா இவ்வளோ தான் வாய்த்திருக்கிறது என்று மகிழ்வதை தவிர ஒன்றும் இல்லை என்பதை சொல்லி இன்றைய சிந்தனையை இறைவன் திருவருளால் இந்த அளவில் நிறைவு செய்யும். என்றும் இன்பம் பெருகும் இயல்பினால் ஒன்று காதலித்து உள்ளமும் ஒங்கிட மன்றுளார் அடியாரவர் வான் புகழ் நின்றது எங்கும் நிலவி உலகெலாம் வான்முகில் வழாது பெய்க மலிவலம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க குறைவிலாது உயிர்கள் வாழ்க நான்மறை அறங்கள் ஓங்க நல் தவம் வேள்வி மல்க மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம் மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம் மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகம் எல்லாம். தென்னாடுடைய சிவனே போற்றி, ஏகம்பத்துரையந்தாய் போற்றி. காவாய் கனகத்திரளே போற்றி. அருள் தரும் முயங்கு புன்முலை அம்மையுடனாகிய மிகு முருகநாதப் பெருமான் திருவடிகள். அருள் தரும் பெருங்கருணை நாயகி அம்மையுடனாகிய மிகு அவிநாசி அப்பர் திருவடிகள். திருச்சிற்றம்பலம்.